தற்போது கிடைத்துள்ள உடனுக்குடன் நேரலையில் புதுக்கோட்டை மாவட்டம் முக்காணிப்பட்டியில் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறு காளைகள், இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தேவராஜ் பழனி புதுக்கோட்டையிலிருந்து இணைகிறார். வணக்கம் தேவராஜ் பழனி, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
ஜெயா, புதுக்கோட்டை மாவட்டம் முக்காணிப்பட்டியில் புனித ஆரோக்கிய அன்னை தேவாலய பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது விமர்சையாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியினை புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா கொடியசைத்து துவக்கி வைத்துள்ளார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் வந்து புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அறுநூறு காளைகளும் அதே போன்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இருநூத்தி எண்பது மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். வாடிவாசலிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை வந்து மாடுபிடி வீரர்கள் போட்டி போட்டுக்கொண்டு காளைகளை அடக்கி வருகின்றனர். சில காளைகள் வாடிவாசலில் மாடுபிடி வீரர்களை மிரட்டியவாறு கையில் சிக்காமல் சீறி பாய்ந்து ஓடின. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்க பரிசுகளும் பீரோல், கட்டில், சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த போட்டியில வந்து சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த காளைக்கும் இருசக்கர வாகனங்கள் வழங்கப்பட உள்ளன. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை வந்து சுற்று வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து ஆரவாரத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். ஜெயா.
புதுக்கோட்டை மாவட்டம் முக்காணிப்பட்டியில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி குறித்தான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி தேவராஜ் பழனி.
அருமையான மாடு, அருமையான வீரர். இந்த ஐயாயிரம் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வெட்டு வகை மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ரோசாப்பு குழுங்க குழுங்க. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர். ஒரு ஆள் பிடிச்சு பார், பிடிச்சு பார், தொட்டு பார். ஆ காலையில வீரர் மாடு. ஒரு ஆள் பிடிச்சு தம்பி, முடிஞ்சு தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அந்த மாடுகார தலைக்கு அருமையான மாடு. வாடி வாசல் புகழ் பெற்ற சாலப்பாளையம் மன்னன் ராசா மாடு. தான் தானா வீரர் மாத்திர ஒரு ஆள் சிறப்பு.